கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லாங் ட்ரெயின் ஜேர்னி, என் பக்கத்து பர்த்தில் உள்ள ஒரு வந்து பஞ்சாபி, ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் அப்படியே பேசிகிட்டு இருந்தோம்னு வைங்களேன். அப்போ தான் தெரிய வந்தது அவரும் ஒரு எக்ஸ்போர்ட்டர் அப்படின்ட்டு, பாஸ்மதி ரைஸ் EXPORT பண்ணுறாரு. ஸோ ஒரே ஃபீல்டு அப்படின்றதுனால பிஸ்னஸ் பற்றி பேச ஆரம்பித்தோம். அப்போது பேச்சு வந்து இந்த கவர்மெண்ட்டோட இன்சென்டிவ் ஸ்கீம்ஸ் பற்றிலாம் வந்தது. அவருக்கு அதை பற்றி எந்த அவேர்னஸும் இல்லை. கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக EXPORT பண்ணுறாரு. ஸோ அப்போ அவர் சொன்னார், சார் எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது, திருப்பூர் மாதிரி ஒரு பெரிய EXPORT ஹப் வந்து அப்போ இல்லை, அங்கே பஞ்சாப் வந்து அப்போ அப்படி இல்லை. ஸோ அதனால் நீங்கள் யாராச்சும் ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணிங்கன்னா இந்த எனக்கு ஏதாவது இன்சென்டிவ் ஸ்கீம்ஸ் ஏதாவது எலிஜிபிள் இருந்துச்சுன்னா நான் வந்து வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு என்ன சர்வீஸ் சார்ஜோ கொடுத்துறேன்னு சொல்லி சொன்னார். எனக்கு தெரிஞ்சு ஒரு EXPORT டாக்குமெண்டேஷன் பண்ணுற ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து அடிக்கடி இந்த டெல்லி அங்கெல்லாம் போயிட்டு வருவார். அப்போ ஆன்லைன்லாம் கிடையாதுல்ல, எல்லாமே நேரடியாக ஆஃபீஸ் போனோம். அவர் ஹிந்தியும் தெரியும். அவரை நான் இவரோட விசிட்டிங் கார்டு கொடுத்து பஞ்சாபுக்கு அனுப்பிச்சி விட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இருந்து எல்லா டாக்குமெண்ட்டையும் ரெடி பண்ணி டெல்லி ஆஃபீஸில் கொண்டு கொடுத்து வந்துட்டார். அவர் கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்ச ரூபா கிட்ட அவருக்கு அந்த ஸ்கீம் மூலியமாக அவருக்கு வந்து கிடச்சிது. அப்போ வந்து கேஷாக தான் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த சர்வீஸ் பண்ணவருக்கு அவர் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் வந்து பில் போட்டிருக்காரு. அந்த சிக்ஸ் தௌசண்ட் கொடுத்துட்டு என்னையை கூப்பிட்டு எனக்கு இருபத்தையாயிரரூவா கொடுத்தாரு. நான் எதுவும் அவர்கிட்ட கேட்கல, ஆனால் அவராக கொடுத்தாரு. சார் இந்த மாதிரி ஒன்று இருக்குதே தெரியாது, உங்களால் தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஏழு லட்ச ரூபா கிடச்சது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து எனக்கு அனுப்பிச்சி விட்டார், செக் அனுப்பிச்சி விட்டார். இப்போது அந்த காலத்தில் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆன்லைன் கிடையாது, எந்த ஒரு அவேர்னஸும் இல்லை, அதனால் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வந்து பெருசாக விஷயம் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ வந்து எல்லாமே இருக்குல்ல, இப்போவும் எல்லாருக்கும் தெரியுமான்னா இப்போவும் தெரியாது. திருப்பூரில் பத்தாயிரம் எக்ஸ்போர்ட்டர்ஸ் மேலே இருந்தாலும் எல்லாருக்கும் கவர்மெண்ட்டோட ஸ்கீம் என்ன, எதை எதை நாம் எப்படி எப்படி பயன்படுத்திக்க முடியும்னு தெரியும்னு நினைக்கிறீங்க? டெஃபினட்டாக கிடையாது. பல எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு கவர்மெண்ட்டு எக்ஸ்போர்ட்டை ப்ரமோட் பண்ணுறதுக்கு, சப்போர்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன மாதிரிலாம் ஸ்கீம் வச்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே தெரியாது. அதிகபட்சம் போனால் ரோட் டேப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, டியூட்டி ட்ராபேக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இதுதான் தெரியும். ஆனால் இதுவும் கூட பல பேருக்கு தெரியாது. ஸோ இதை வந்து நம்ம ஃபியோ உணர்ந்து கரெக்டாக இதுக்காகவே திருப்பூர்லேயே வந்து ஒரு நேரடி வகுப்பு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸிம் ட்ரேடில் schemes and incentives under customs and D G F T foreign trade policy அப்படிங்கிற தலைப்பில் இது வந்து ஜூலை மாதம் எட்டாம் தேதி இந்த புஷ்பா தேட்டர் ஸ்டாப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில். அங்கே பார்த்தீங்கன்னா த ரிச்மேன் ஹோட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே நடக்குது. காலையில் பத்து மணிலேருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் நடக்குது. இதில் வந்து இந்த ஸ்கீம்ஸு இன்சென்டிவ் பற்றின எல்லாத்தையும் கவர் பண்ணுறாங்க. கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸு, ரிவார்ட்ஸு, இன்சென்டிவ்வு, அதுக்கடுத்து D G F T, foreign trade policy, A I O, duty drawback, road tape, அதுக்கடுத்து E P C scheme, advance authorisation scheme, export orient unit என்ன, செஸ்னா என்ன, அதாவது ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்னா என்ன, இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து டீச் பண்ணுறாங்க. அது போக டாக்குமெண்டேஷன்லையும் வந்து இன்வாய்ஸ்லேருந்து ஷிப்பிங் பில் வரைக்கும் எல்லாமே வந்து கவர் பண்ணுறாங்க. ஸோ ஏற்றுமதியை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ் என்ன இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அது வந்து நமக்கு பெரிய அளவில் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன, கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கு இந்த நேரடி வகுப்பை வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். இது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். ஸோ இது அட்டன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து ஒரு இமெயில் ஐடியும் ஃபோன் நம்பரும் கொடுக்குறேன். அந்த இமெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். ரொம்ப சந்தேகம், நான் சொன்னது போக வேறு ஏதாவது தகவல் தேவை அப்படின்றத பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அந்த ஃபோன் நம்பருக்கு ஆஃபீஸ் ஹவர்ஸில் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. கோயம்புத்தூர் சாப்டர் ஹெட் மிஸ்டர் சாமிநாதன் தான் அந்த ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து ஏற்றுமதியாளர்கள் கண்டிப்பாக தவற விடக்கூடாது. ஏற்றுமதி பண்ணுறவங்களும் சரி, புதுசாக ஏற்றுமதி தொழிலுக்குள்ளே வர்றவங்களும் சரி, இந்த நேரடி வகுப்பை கண்டிப்பாக அட்டன் பண்ணணும், மிஸ் பண்ணிடாதீங்க. திருப்பூரில் நடக்கிறதுனால நான் வருவேனா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. ஏன்னா நான் அன்றைக்கி வந்து குஜராத் கிளம்புறேன், டிக்கெட்லாம் போட்டேன். ஸோ அதனால் அந்த ப்ரோக்ராம் கேன்சல் ஆனிச்சு அப்படின்னா நான் வருவேன், இல்லாட்டா நான் வர்றது சந்தேகம்தான். ஓகே.